தென்னிந்தியாவின் மேற்கு கரையிலும் அகஸ்தியரும் பரசுராமரும். நீங்க பரசுராமர்னு ஒரு கேரக்டரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இலங்கை யார் ஒருத்தவங்க கேரளாவோட தொடர்பு இருக்காங்களோ அவங்களுக்கு பரசுராமர் தெரியாம இருக்காது. ஏன்னா இந்திய மேப்ல வந்து கேரளாவை உற்பத்தி பண்ணது, கேரளா உற்பத்தின்னு ஒரு புத்தகம் இருக்கு. பரசுராமர் வந்து அவருடைய கோடாரியை போட்டு ஒரே போடு போட்டதை தான் அப்படியே கேரளா துணுக்க வந்து தனியா வந்து விழுந்ததுன்னு எல்லாரும் நம்புற அளவுக்கு ஒரு பரசுராமர் கதையோட தொடர்புடையது. அவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சத்திரியர்கள்லாம் ஒழிக்கிறதுக்காக அவங்க அப்பா சொன்ன ஆணையை நிறைவேற்றுறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. இந்தியா ஃபுல்லா இருந்த போன புலப்பெயர்வுகளுக்கும் இந்த பரசுராமர் கதைக்கும் தொடர்பு உண்டு. ஒரிசாவில இந்த கதையை நான் கேட்டிருக்கேன், ஆந்திராவில இந்த கதையை கேட்டிருக்கேன், கேரளாவில இந்த கதையை கேட்டிருக்கேன். தென்னிந்தியாவின் மேற்கு கரையிலும் கிழக்கு கரையிலும் பயன்படுத்தப்பட்ட ஒரே உத்தி. அதாவது பரசுராமருங்கிறதும் அகஸ்தியாவும் two weapons of the same armoury. மேற்கு கரையில் பரசுராமன், கிழக்கு கரையில் அகஸ்தியர். கேரளாவை உருவாக்கியவர் பரசுராமர் என்று நம்பப்படுகிறது. பரசுராமர் கேரளாவை உருவாக்கி பண்பாட்டை வளர்த்த பின் ஒடிசாவில் உள்ள மகேந்திர மலைக்கு திரும்புகிறார். அந்த மகேந்திர மலையில தான் மகேந்திர பல்லவனுடைய கல்வெட்டெல்லாம் இருக்கு, சூப்பர் கல்வெட்டெல்லாம் இருக்கு. சோழருடைய அந்த பகுதியெல்லாம் தென்னிந்திய மன்னர்கள்லாம் போனது. நான் அந்த மலைக்கு போயிருக்கேன், அகஸ்தியர் மலைக்கு. அந்த மகேந்திரகிரிக்கு அப்போ வந்து அங்க நக்சல் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்போ வந்து போனா நான் போறது பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க. நான் அங்க இருக்குது யாராவது கடத்திட்டு போயிடுவாங்கன்ட்டு. அப்ப நான் வந்து டெல்லி யூனிவர்சிட்டியில ரிசர்ச் பண்ற ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு ஒரு ஜோல்னா பைய போட்டுட்டு ஒரு டாக்ஸியை ஹையர் பண்ணிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட மாறு வேஷத்துல ஒரு ஆய்வாளனா உள்ள போயிருந்தேன். உள்ள போய் அந்த பகுதியில் இந்த மகேந்திர மலையை பார்த்துட்டு வந்தேன். அங்க மகேந்திர மலை அகஸ்தியர் பெரிய மலைக்கு திரும்புகிறார். பரசுராமன் வந்து கேரளா ஒரிசாக்கு போயிறாரு. இவர் வந்து டெவலப் பண்ணி விட்டு பெரிய மலைக்கு போயிறாரு. பரசுராமர் மகாராஷ்டிராவில் உள்ள சூர்பாரகா வழியாக கேரளா வருகிறார். அவரும் மகாராஷ்டிரா வந்து இவர் டைவர்ட் ஆகி கிழக்கு கரை வழியா வந்துறாரு, இவர் மேற்கு கரை வழியா போறாரு. ஆக இது ரெண்டும் கிட்டத்தட்ட. இப்ப இந்த ஊர் பேரை பாருங்க, மேப்ப. இந்த ருத்ரப்பிரயாக்கு நான் போயிருக்கேன். அதுதான் வந்து அகஸ்திய தொன்மங்களோடு ரிக்வேதம் அவருடைய ஏர்லியஸ்ட் இந்தியாவிலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அட்சரேகை தீர்க்க ரேகை நீங்க அகஸ்தியர் கொடுக்குறாந்தா அது ருத்ரப்பிரயாக். அந்த பகுதி ஃபுல்லா போய் நான் டிராவல் பண்ணியிருக்கேன். அங்கதான் வந்து பத்ரிநாத், ஜோசிமத், கேதார்நாத்லாம் இருக்கு. வைணவ வந்து அங்க நிறைய இவரெல்லாம் சங்கராச்சாரியார்லாம் போயிருக்காங்க. நான் அங்க கர்ணப்பிரயாக், ருத்ரப்பிரயாக்லாம் இருக்கு. அங்க ருத்ரப்பிரயாக் பக்கத்துல அவருடைய ஆசிரமம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து கன்னோஜ் பகுதி, அப்புறம் அயோத்தியா, வாரணாசி இதுல, அப்புறம் இந்த விந்திய மலைத்தொடர்ல வந்து இந்த துவாரகா அந்த பகுதி, மகாராஷ்டிரா குஜராத் பகுதி, அப்புறம் சாத்புரா மலைத்தொடர், அப்புறம் விதர்பால வந்து தமிழ்நாடு, அப்புறம் தண்டகாரண்யாங்கிறதா இது வந்து ஒரிசா, தெலுங்கானா, இந்த ஆந்திராவினுடைய கிழக்கு இந்த பகுதி, கரையோர பகுதி, இந்த மூணு சந்திக்கிறது சத்தீஸ்கர். இது மூணு சந்திக்கிற பகுதி தான் மல்கான்கிரி என்று சொல்லப்படுகிற ஒரிசாவில் இருக்கக்கூடிய தண்டகாரண்ய பகுதி. அந்த பகுதியில் நான் வேலை பார்த்திருக்கேன். அங்க அந்த பகுதியில் நான் நிறைய போய் டிராவல் பண்ணியிருக்கேன். அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகளை சந்திச்சிருக்கேன். அங்க இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி மக்களுடைய மொழியை நான் கற்றுக்கொண்டேன். 1988 ஒரு ஆசிரியர் சனி ஞாயிறு நாள்களில் எனது வீட்டிற்கு வந்து அந்த கோயா மொழியை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அது ஒரு திராவிட பழங்குடி மொழி.
அதுல வந்து அப்புறம் செங்கணர் அகஸ்தியர் ஆசிரமங்களின் அச்சரகை இப்படிதான் வருது. இதுதான் அச்சரகை தீர்க்கரகை. அவர் இந்த ஏரியாவில் என்னென்ன பண்ணாருங்கிறத இங்க லிஸ்ட் போட்டிருக்கேன். அடுத்து வாங்க.